வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் முப்பத்தி இரண்டு. துளித்த தேரலை துவலை சோலை சூழ் களித்த நாடெல்லாம் கசடில் வாழ்வுற சுளித்த மள்ளர்கள் தூண்டும் ஏற்றினம் திளைத்த பண்டிகள் நெருங்கி தேயுமால்.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முப்பத்தி ரெண்டாவது பாடல். இதுவும் யூதேய நாட்டினுடைய வளத்தை பற்றியது, யூதேய மக்களை பற்றியது. நாம் முப்பது முப்பத்தி ஒன்றாவது பாடலிலே நான்கு நான்கு என்று நான்கு எட்டு வகையான பொருட்களை ஏற்றி இருக்கக்கூடிய வண்டிகளை பற்றி வர்ணித்திருந்தார். இந்த வண்டிகள் நிறைய பொருட்கள் உழவர்கள் ஏற்றி சென்று மக்களுக்கு அளிக்கிறார்கள் என்றால் அங்கே மக்கள் எல்லோரும் அமைதியாக மகிழ்ச்சியாக வாழ இருக்கிறார்கள் என்பதுதான் பொருள். எனவே இந்த பாடலை நாம் இப்பொழுது பார்ப்போம். துளித்த தேரலை துவலை சோலை சூழ் களித்த நாடு எலாம் கசடுயில் வாழ்வு உற சுளித்த மலர்கள் தூண்டும் ஏற்று இனம் திளைத்த பண்டிகள் நெருங்கித் தேயும் ஆள். அதாவது தேன் துளி, தேரல் என்றால் தேன், தேன் துளிகளை தரக்கூடிய மலர்கள் நிறைந்திருக்கக்கூடிய சோலை சூழ்ந்திருக்கக்கூடிய மிக மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாடு யூதேய நாடு. அங்கு வாழ்பவர்கள் கசடு இல் வாழ்வு, அதாவது பிழைகள் இல்லாத, தவறு இல்லாத, குற்றம் இல்லாத வாழ்வு நடத்துவதற்காக மள்ளர்கள், உழவர்கள் உழவர்கள் தங்கள் நிலத்தில் விளைந்த இந்த பொருட்களை எல்லாம் மக்களுக்கு கொடுக்கிறார்கள், வியாபாரம் செய்கிறார்கள். இங்கே அங்கே நடக்கக்கூடிய வாணிபம் அது அறவழியில் நடக்கிறது. அதனால்தான் தான் உழைத்த உழைப்புக்கு ஏற்ற கூலியை பெறுவதற்காக பொருட்களின் விலையை அவர்களே நிர்ணயித்து அவர்கள் மக்களுக்கு கொடுக்க, மக்களும் தங்களுடைய தேவை அறிந்து அவற்றிற்கு ஏற்று பொருட்களை பெற்று, தங்களுடைய வருமானத்திற்கு ஏற்ற பொருட்களை பெற்று உண்டு மகிழ்ந்திருக்கிறார்கள். அங்கே குற்றம் என்பதே நடப்பதில்லை. கசடு இல் வாழ்வு. நண்பர்களே, நாம் ஒருவர் ஒருவரை ஏமாற்றக்கூடிய தொழில் வியாபாரம் என்று நினைக்காமல் ஒருவர் ஒருவருக்கு உதவக்கூடிய ஒரு வாணிபம் நடக்க, வியாபாரம் நடக்க நாம் செய்தோம் என்றால் நம்முடைய நாடும் வளமையான கசடு இல்லாத நாடாக இருக்கும். நன்றி.